ஒரு சிறிய கிராமத்தில தன்னை எல்லாம் அறிந்தவன் என்று நினைக்கும் குறுக்காலி வாழ்ந்தான். அவனுக்கு கிராமத்தில் பெரிய மதிப்பு இருந்தது. எதிலும் தானே நிபுணர் என்ன பெருமை கொண்டான்.
அவன் அனைவருக்கும் அறிவுரை சொல்லிக் கொண்டு யாரும் தன்னை சோதிக்க முடியாது என்று கூறினா.
ஒரு நாள் ஒரு சின்ன பையன் அவனிடம் ஒரு கேள்வி கேட்டான்.
குருவே, உங்களுக்கு தெரியாததுன்னா என்ன செய்வீங்க?
குரு கோபமா சிரித்தான்.
எனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல.
அப்போது என் சிரித்து
அப்படி என்ன எத்தனை நட்சத்திரங்க இருக்குது?
குரு திகைத்து போனான். பேச முடியாமல் நின்றான். கிராமத்தினர் அனைவரும் சிரித்தனர். அன்றில் இருந்து குரு தன் பெருமையை விட்டுவிட்டு உண்மையான அறிவை தேடத் தொடங்கினான். பழமொழி: அறிவில்லாதவன் தன்னை அறியான். அர்த்தம்: அறிவில்லாதவன் தன்னை எல்லாம் அறிந்தவன் நினைப்பான். உண்மையான அறிவு எப்போதும் பணிவுடன் இருக்கும். கற்பனை பெருமை அல்ல, பணிவே அறிவின் அடையாளம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.